வெப்பமே எல்லாமே. வெப்பமே எல்லாமே, எல்லாமே ஒன்றுதான். வெப்பத்தின் தெய்வீகத்தன்மை, வெப்பத்தினுடைய தெய்வீகத்தன்மை. வெப்பம் ஆதி தோன்றி, ஆதி மூலம், அனைத்திற்கும் முன் தோன்றிய முதல் தோன்றி, அனைத்தாகவும் மாறியிருக்கும் ஒற்றைத்துவ முழுமை. வெப்பம் பிரபஞ்சமாக மாறி இருக்கும் பேருண்மை. எனவே வெப்பம் அனைத்திற்கும் அடிப்படையாய் இருக்கிறது, அனைத்தையும் இருக்க வைக்கிறது, இயங்க வைக்கிறது, உயிர்த்துவத்துடன் செயல்பட வைக்கிறது, உயிரினமாக உயிர் வாழ வைக்கிறது, நடத்துகிறது, நடமாட வைக்கிறது. அனைத்தாகவும் மாறி அனைத்தையும் இயக்கும் வெப்பம் அனைத்திற்கும் என்ன உறவு, என்ன தொடர்பு, எப்படி இதையெல்லாம் செய்கிறது என்பதை நாம் கவனித்தோமானால், உறவு என்பது உரிமை உறவுதான், சந்ததி உறவுதான், மூலாதார உறவுதான். எனவே வெப்பத்திலிருந்து எதையும் பிரித்துவிட முடியாது, வெப்பம் எதையும் பிரிந்து செல்லவும் முடியாது. ஆக முழுமை பகுதியை விட்டுவிட முடியாது, முழுமையை விட்டு பகுதி நீங்கிவிட முடியாது. இதுதான் அனைத்திற்கும் வெப்பத்திற்கும் உள்ள தொடர்பு. இது இருப்பு நிலை என்றால் இயக்க நிலை. வெப்பம் சமநிலைக்காக அங்குமிங்குமாக முயற்சி செய்வது. இந்த வெப்பம் வெப்பநிலை சூடு குளிர்ச்சி எனும் இருவிதமான வெப்பநிலை தன்மையுடன் இருப்பதால் வித்தியாசம் ஏற்பட ஏற்பட அவற்றை சமப்படுத்த சமப்படுத்த அது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது அது இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த இயக்கத்தின் மூலம்தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் அது இயக்குகிறது. எனவே அது இயங்கி அனைத்தையும் அதனதன் தன்மைக்கு ஏற்ப இயக்கியும் வைக்கிறது. ஆகவே இருப்பை உருவாக்கி வைப்பதும் அதுவே, அவற்றை இயங்க வைப்பதும் அதுவே. நிலை இருப்பு, எந்த வெப்பநிலையில் எது இருக்க வேண்டுமோ அந்த வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட வெப்ப சூழ்நிலையில் அதை வைத்து பாதுகாப்பது வெப்ப சக்தி. ஆக ஆக்குவது, படைப்பது, காப்பது, அழிப்பது. அழிப்பது என்பதை இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அழிப்பது என்பது நிலை மாற்றுவது. அதனுடைய முடிவு நிலை வரும்போது மூலமாக மூலகங்களாக பிரிந்து அனைத்தாகவும் மாற வழிவகை செய்வது. ஆக உருவாக்க வைப்பதும் அதுவே, உருவாக நின்று வாழ்வதற்கு துணை நிற்பதும் அதுவே, துணை நிற்கும் போது முடித்து வைப்பதும் நிலையை மாற்றுவதும் அதுவே. ஏனென்று சொன்னால் எந்த ஒரு பகுதியான இருப்பும் தொடர்ந்து இருக்க முடியாது, அதாவது நிலைத்த இருப்பாக இருக்க முடியாது.
அதனால்தான் அந்த நிலைத்த இருப்புத்தன்மையை இருக்க முடியாமல் செய்வதால் தான் நிலைத்த இருப்பாக வெப்பம் இருக்கிறது. ஏனென்றால் அதுதான் ஆதித்தோன்று, அதுதான் இறுதியாக இருக்க போவது, அதுதான். இடையில் உருவான உருவங்கள் அதிலே உருவாகி அதனை பயன்படுத்தியே வாழ்ந்து நின்று அதனை பயன்படுத்தியே கரைந்து திரும்பவும் அதுவாகவே மாறும். இப்போது பார்த்தால் எல்லா விதமான பொருள்களும் எல்லா விதமான வடிவங்களும் ஏதோ ஒரு வெப்ப சூழ்நிலையில் எரிந்து கரைந்து முழுமையான வெப்ப சக்தியாக ஒரு உயர்நிலை வெப்பத்தில் மாறக்கூடியவைதான். ஆக உருவங்கள் பலவாக இருக்கலாம், வெப்பம் பலவாக உருவங்களாக மாறி இருக்கலாம். அதே வெப்பம் வெளிப்படும் போது, வெப்பநிலையாக மாறும்போது ஒற்றைத்துவமாக மாறிவிடும். அப்படி மாறுவதுதான் வெப்ப இயல்பு. இதுதான் படைப்பது, காப்பது, அழிப்பது என்றும் முத்தொழிலுக்கு காரணமான கடவுள் தன்மைக்கு, தெய்வீக தன்மைக்கு, ஆன்மீக அமைப்புக்கு அடிகோலாக, அடியாக, அடிமுடியாக இருப்பது வெப்பம். ஆக அடிப்படையான தெய்வீக தன்மை என்பது படைப்பது, காப்பது, அழிப்பது, இந்த மூன்று நிலைதான். இந்த மூன்று விதமான வேலையும் செய்வது என்பது இங்கு இருப்பாக்கப்பட்டுள்ள எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக அமையும் வெப்பமே இந்த மூன்று விதமான தன்மைகளுக்கும் பொருந்துகிறது. அதுவே படைக்கிறது, அதுவே காக்கிறது, அதுவே முடித்தும் வைக்கிறது, அதுவே முழுமையாக்கி திரும்பவும் மீண்டெழுந்து திரும்பவும் உருவமாக மாறுகிறது. எனவே எல்லா விதமான தன்மையும் அருவமாக, அருவத்திலிருந்து தோன்றுகிறது, உருவமாக வாழ்கிறது, உருவம் திரும்பவும் அருவமாக மாறுகிறது. உருவமாக இருக்கும்போது எண்ணில் அடங்காத நிலையில் இருக்கும், அருவமாகும் போது ஒற்றைத்துவமாக மாறிவிடும். இதுதான் தெய்வீகத்தன்மை. இந்த தெய்வீகத்தன்மைக்கு, கடவுள் நிலைக்கு முழுக்க முழுக்க பொருந்துவது நமது வெப்பம் மட்டுமே என்பதை நாம் புரிந்து கொண்டால், வெப்பம் மட்டுமே கடவுள் என்பதை நாம் தெரிந்து கொண்டால், இந்த உலகில் உள்ள ஆன்மீக தன்மைகள் எப்படி உருவானவை என்பதை, எப்படி பழக்கப்பட்டவை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உண்மைக்கு மாறுவோமாக, உண்மையை புரிந்து கொண்டு. நன்றி.